ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் மகளுக்கு ஏற்கனவே நான் ஒரு கால் சங்கிலி செய்து போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஈஞ்சி ஈஞ்சி பெருசாகி அவக்கு கலண்டு கலண்டு விழ வலிக்கிட்டுது. அவவே கொண்டு வந்து கொண்டு வந்து தருவா, அம்மா காய்ச்சல் கலண்டு, அம்மா காய்ச்சல் கலண்டு அப்படின்னு கொண்டு வந்து தருவா நண்பர்களே. அதை கொண்டு கொடுத்து சின்ன நான் கொண்டு வந்து வச்சு கொண்டு இருந்தேன்னா நானும் போகணும் போகணுமெண்டா எனக்கு இன்றைக்கு தான் அதுக்கு நேரம் காலமெல்லாம் கூடி வந்துச்சு நண்பர்களே. பூச முடிய அப்படியே கொண்டு கொடுத்துட்டு வேறொண்டை மாற்றி எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. அதுக்கு உரிய காசை கழிச்சு போட்டு மிச்ச காசை கொடுத்து எடுக்கலாம், அந்த மாதிரி தான் ஒன்று எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். இது வந்து அவளோட அண்ணா தான் செலக்ட் பண்ணார். பார்த்தீங்களா, அவரோட தங்கச்சிக்காக வடிவா அவரே பார்த்து பார்த்து ஒவ்வொன்றை ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி எடுத்தார். இதுதான் அவளுக்கு சரியம்மான்னு சொல்லி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சரியா. இந்த கால் சங்கிலியோட வீட்டை சுற்றி அவள் ஓடி ஓடி வரைக்கும் பார்க்கவே அந்த சத்தத்தை எங்க கேட்க கேட்க அப்படி ஒரு ஆசையா இருக்கு நண்பர்களே. இந்த குண்டுகளை கூட கலட்டிடுவாள், ஆனாலும் தேடி எடுத்து கொண்டு வந்து தருவாள், அம்மா இது கலண்டு, அம்மா இது கலண்டுன்னு சொல்லி. இது எத்தனை நாளைக்கு இந்த குண்டுகளை கலட்டாமல் வச்சிருக்காளுன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்லா இருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க சரியா. அவங்க பார்க்க அவங்க போட்டோன்னே அவங்க அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு நண்பர்களே. சுற்றி சுற்றி ஓடி வருவா. பவுன் விற்கிற விலைக்கெல்லாம் பவுன் பக்கம் நினைச்சு கூட பார்க்கலாம் நண்பர்களே. கிட்டத்தட்ட போன கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்துக்கிட்ட போச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்துக்கிட்ட வந்திருக்கான். போங்கடா நீங்களும் உங்களோட நகை மட்டும், நாங்கள் கால் சங்கிலிக்கு வந்துட்டோம். நல்லா இருக்கா? என் எஸ் முடிஞ்சிட்டு மாற்றணும்.